இசை புயல் AR Rahman உலக அளவில் புகழ் பெற்றவர். 90களில் சினிமா துறைக்குள் வந்தவர் இன்றளவும் டாப் இசையமைப்பாளர்களில் ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். கடைசியாக அவரது இசையமைப்பில் ஆடு ஜீவிதம் திரைப்படம் வெளியானது. அடுத்ததாக தக் லைஃப், ராயன் உள்ளிட்ட படங்கள் வெளியாக உள்ளன. இந்த சூழலில் AR Rahman பேசிய பேச்சு சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகியுள்ளது. AR ரஹ்மானுக்கு உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானோர் ரசிகர்களாக இருக்கிறார்கள். அவரது இசையை கேட்டுவிட மாட்டோமா, அவரை நேரில் பார்த்துவிட மாட்டோமா, அவரோடு ஓரிரு வார்த்தைகள் பேசிவிட மாட்டோமா என பலரும் தவம் கிடக்கிறார்கள். அந்த அளவுக்கு தன்னுடைய இசையாலும் தனது நடவடிக்கைகளாலும் ரசிகர்களை கட்டி போட்டு வைத்திருக்கிறார் AR Rahman. இசையமைத்த முதல் படத்திலேயே தேசிய விருது, அதேபோல் கோல்டன் குளோப் விருது, ஆஸ்கார் விருதுகள் என உலகத்தின் புகழுடைய உச்சிக்கு சென்றவர் AR Rahman. ஆனால் அவரது நடவடிக்கையும் பேச்சும் மிக மிக இயல்பாகவே இருக்கும். அதேபோல் எந்த ஈகோவும் காட்டாமல் பழகும் அவர் தனது மனதில் பட்டதை யார் மனதையும் புண்படுத்தாமல் சொல்லும் வித்தையையும் தெரிந்தவர் என்பதை அவர் பல முறை நிரூபித்திருக்கின்றார். கடந்த வருடம் AR Rahman இசையமைப்பில் சிம்பு நடித்த 10 தல படம், மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் படத்தின் 2 பாகங்கள், மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உதயநிதி வடிவேலு நடித்த மாமன்னன் படங்கள் வெளியாகின. இந்த படங்களில் அவரது இசையமைப்பில் உருவான அத்தனை பாடல்களும் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றன. பின்னணி இசையும் உயர்தரத்தில் இருந்ததாக ரசிகர்கள் கூறினர். இந்த வருடத்தில் அவரது இசையமைப்பில் அயலான் திரைப்படமும் லால் சலாம் திரைப்படமும் வெளியாகின. 2 படங்களில் அயலான் திரைப்படம் சூப்பர் ஹிட்டானது. ஆனால் லால் சலாம் படம் படுதோல்வியை சந்தித்தது. குறிப்பாக லால் சலாம் படத்தின் இசையும் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை என்று ரசிகர்கள் ஓப்பனாகவே பேச ஆரம்பித்தார்கள். இருந்தும் அடுத்தடுத்த படங்களில் கண்டிப்பாக AR ரஹ்மானின் இசை பேசுபொருளாக மாறும் என்று அவரது ரசிகர்கள் இருந்தார்கள். கடைசியாக அவரது இசையமைப்பில் ஆடு ஜீவிதம் படம் வெளியானது. அதில் AR ரஹ்மானின் இசை கொண்டாடப்பட்டது. அடுத்ததாக தக் லைஃப், ராயன் உள்ளிட்ட படங்கள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் AR Rahman பேசிய பேச்சு ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகியுள்ளது. அதாவது, சினிமாவிலிருந்து 40 வயதிலேயே ஓய்வு பெற்று விடலாம் என்றுதான் இருந்தேன். ஏனென்றால் சிறு வயதிலிருந்தே உழைத்து வருகின்றேன். ஆனால் அடுத்தடுத்த வாய்ப்புகளால் அந்த முடிவிலிருந்து நான் பின்வாங்கிவிட்டேன் என்று தெரிவித்துள்ளார்.